உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் KadavulArulTV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இப்பொழுது நாம் ராகு கேதுக்களை பற்றி நம்ம பேச போகிறோம். ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதாவது மொத்தம் 9 பிளானெட்டில் இந்த 7 பிளானெட்டை நேர்கதியில் பயணம் செல்கிறது. இந்த 2 ராகுவும் கேதுவும் ஆன்டி கிளாக்வைஸில் தான் பயணம், அதாவது வக்ர நிலையில் பயணம் செய்து பலனை தருகிறது. எல்லா கிரகங்களை விட இந்த ராகு கேதுக்கு ரொம்ப வலிமை அதிகங்க. சூரியன் இருக்கிறதுலையே சனி, சூரியன், குரு இதெல்லாம் இதைத்தான் பெரிய கிரகங்கள், ஆண்டு கிரகங்கள். இந்த ஆண்டு கிரகங்கள் இந்த சனி பார்த்தீங்கன்னா சனியை காட்டிலும் அப்புறம் மாத கிரகங்களான சூரியன் அதை காட்டிலும் வலிமை. எல்லாம் ராகு கேது வந்து நிகழும் பொழுது தோஷம் ஏற்பட்டு விடுகிறது. இப்போ ராகு கேது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துகிறது. ஒருவருக்கு ராகு கேது பிடியில் இருந்து விட்டால் ஐயோ சர்ப்ப தோஷம் அப்படின்றாங்க. அதுவும் குறிப்பாக லக்னத்தில் ராகுவோ ராசியில் ராகுவோ இல்லை இருந்தால் 7ஆம் இடத்துக்கு கேது போயிடுவார். அப்போது 2ஆம் இடத்துலையும் ராகு இருக்குன்னு சொன்னால் அப்போ 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகு கேது தோஷம் என்பது மிகவும் பிரச்சனைக்குரிய ஒரு நிலையாக இருக்கிறது. இந்த 32 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராகு கேதுக்கள் பிடியில் எல்லா கிரகங்களும் இருந்துச்சுன்னு சொன்னால் பிறப்பு ஜாதகத்தில் அப்போ அவங்கள பெருசாக ஃபங்க்ஷன் பண்ண விடாது. 32 வயசு வரைக்கும் அவங்களுக்கு காலசர்ப தோஷம். என்னதான் யோகமான திசை நடந்தாலும் அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. அந்த 32 வயசுக்கு மேலே தான் அவர் ஒரு அந்த அவர் பேரை சொன்னீங்கன்னாவே அந்த அவருக்கு படிப்படியாக அவருக்கு வளர்ச்சி கிடைக்கும், அவருக்கு படிப்படியாக எல்லாமே கிடைக்கக்கூடிய நிலை. 32 வயசுக்கு மேலே தான் அது காலசர்ப்ப தோஷம் என்பது காலசர்ப்ப யோகமாக மாறுகிறது. இப்போ இந்த ராகு கேதுக்களுக்கு அவ்வளவு ஒரு வலிமை. ஏன்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் இப்போ ஏற்பட்டுருது இல்லையா? அப்போ கிரகணத்தில் பிறந்து நிலை இருக்கும் பொழுது இன்னும் பிரச்சனைகள் அதிகம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த எல்லா கிரகத்தை விட இந்த ராகு கேதுக்கள் சூட்சமமான கிரகங்கள், சாயா கிரகங்கள். அதனுடைய பலனுக்கு சொல்கிறதுங்கிறது அதாவது நிழல் கிரகங்கள் இல்லை. எத்தனைக்கு நம்ம சரியாக பலனை சொன்னாலும் அது பலன் மிஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு இந்த ராகு கேதுனுடைய வலிமை ரொம்ப அதிகமானது அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து பார்வை 3, 11 பார்வை உடையது. 3ஆம் இடம் தான் இருக்கும் இடத்துலேருந்து 3ஆம் இடம் 11ஆம் இடத்தை பார்க்குது ராகு கேதுக்கள். அதுவும் ராகுவாவது பிரம்மாண்ட நாயகன்னு பேர். ராகுக்கு பிரச்சனையான இடம் அப்படின்னு சில இடங்கள் இருக்குது ராகு கேதுக்களுக்கு. அது வலிமையான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் 3, 6, 11 ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது ராகு கேதுக்கள் அருமையான பலனை கொடுக்கும். ஒரு பிறப்பு ஜாதகத்தில் 3, 6, 11 ராகு கேதுக்கள் அமைந்து விட்டால் அது யோகமான ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். அதுவே அதை மற்ற இடத்துகளில் இருக்கும் பொழுது ராகு கேதுக்களுடைய நிலை ரொம்ப மோசமான ஒரு நிலை. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னு பார்த்தா ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. எந்த வீட்டில் உட்காந்துருக்காங்களோ அந்த வீட்டினுடைய வேலையை தான் ஒரு ஏஜென்சி மாதிரி ஒரு வேலையை செய்யக்கூடிய நிலை. இப்போ உதாரணமாக வந்து இப்போ ராகு வந்து எங்கே அமர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அமர்ந்த வீட்டு கிரகம் வந்து உச்சமடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால், அப்போ ராகு கேது வலிமை அதிகமாகிறது, சாணபலம் கூடுகிறது, வலிமை அதிகமாகிறது. ஸோ ராகு கேதுக்களுக்கு கொஞ்சம் சூட்சமான சில என்ன எத்தனை விதிகளை நம்ம கையில் எடுத்து பலனை சொன்னாலும் அது கொஞ்சம் பிரேக் ஆகி போயிடும். அந்த அளவுக்கு இந்த ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக பலன் சொல்ல வேண்டியதாக இருக்குது, ரொம்ப காஷியஸாக இருக்க வேண்டிய நிலை. இப்போ இந்த ராகு கேதுக்களுடைய வலிமை மற்ற கிரகங்களை விட அதிகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ உதாரணமாக வந்து ஒரு மேஷத்தில் ராகு இருக்குது, மேஷத்தில் செவ்வாயே இருக்காருன்னு சொன்னால், செவ்வாய்க்கு அது ஆட்சி வீடாக இருந்தாலும் செவ்வாயை காட்டிலும் அந்த ராகுக்கு அங்கே வலிமை கூடுகிறது என்று சொல்லலாம். அப்படி ஒரு நிலை ராகுக்கு இருக்கிறது. இப்படி ராகு கேதுக்கள் பிறப்பு ஜாதகம் மட்டுமல்ல, கோச்சார ரீதியாக 1.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செஞ்சு பலனை தராங்க. அப்போ 1.5 ஆண்டு காலத்திற்கு ராகு கேதுக்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நல்லது செய்யுமா, இல்லை பாடாப்படுத்துமா, இல்லை நியூட்ரலாக இருக்குமா அப்படிங்கிறது நம்ம பலனை விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த ராகுவுக்கு பெரும்பாலும் துர்க்கையை வழிபாடு பண்ணிங்கன்னு சொன்னால், அதாவது ராகு வந்து சரியில்லாத இடங்களில் அமர்ந்தால் துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதனால் வரக்கூடிய பலன் கொஞ்சம் விகிதாச்சாரம் குறையும். அதே போல் கேதுவுக்கு நீங்கள் வந்து பிள்ளையாரை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் ஓரளவுக்கு கொஞ்சம் தீட்சண்யம் குறையக்கூடிய, அதாவது தீய பலன்கள் விகிதாச்சாரம் குறையும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி பொது பலன் இந்த 1.5 ஆண்டு காலம் இப்பொழுது ஒவ்வொரு ராசியிலும் இருக்க போகிறது. இப்போ பாருங்கள், மீனத்தில் இருக்கும் ராகு இப்போது உங்களுக்கு எங்கே வந்திருக்கார் அப்படின்னா கும்பத்துக்கு வந்திருக்கிறார். Kumbam அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷனுக்கு 11வது இடம். இந்த ராகு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு கும்பத்தில் கேதுன்னா, சாரி ராகுன்னு சொன்னால் கேது வந்து சிம்மத்தில் உட்காருவார். அப்போது ஒரு கிரகம் பாசிட்டிவாக இருந்தால் ஒரு கிரகம் நெகட்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, கிரகங்களுடைய சஞ்சார நிலையை நம்ம 1.5 ஆண்டு காலம் அங்கே இருக்கிற பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை தரப்போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. இது நாள் வரைக்கும் இந்த ராகு பகவான் உங்களுக்கு கும்பத்துக்கு 2ஆம் இடத்துல இருந்தார். இப்போ ராசியில் வந்துட்டார். இந்த கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இப்போ 2ஆம் இடத்துல இருந்த ராகு ஓரளவுக்கு நன்மையை செய்வார். ஆனால் ராசியில் வந்துட்டார் அப்படின்னு சொன்னால் இது இன்னும் மோசமான இடம். ராசிங்கிறது இப்போ 1ல் ராகுலாம் 7ல் கேது, அப்போது காலசர்ப்ப தோஷம் மாதிரி ஆகிப்போகுது. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு மேம்பாடு எதை எடுத்தாலும் ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியாது. ஏன்னா ராசியில் ராகு வந்துட்டார்னாலே ஒரு ஆசிலேஷன் மைண்டு இருக்கும். எதை செஞ்சாலும் உடனே செய்ய மாட்டீங்க. இன்னும் இதை விட பெருசாக செய்யணும், இதை விட பெருசாக பார்க்கணும், இதை விட அப்படிங்கிற ஒரு இது தள்ளி போடும்போது காலதாமதம் ஆகும். அப்போ பிரம்மாண்டத்தை நோக்கி நீங்கள் செல்லுவீங்க, சின்ன சின்ன விஷயத்தை விட்டுருவீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். ஆன போதிலும் இந்த ராகு கேது பயிற்சியால் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சாதகமானு சொன்னால் சாதகம்தான். எப்படிங்க அப்படின்னா, இந்த ஓராண்டு காலம் குரு பகவான் உங்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்க போகிறார். அப்போ ராகுவை பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் அப்போ சிறப்பு தான். இப்போ ஆசிலேஷன் மைண்ட் இருக்காது, ஒரு ஸ்திரமான எண்ணம், ஸ்திரமான புத்தி. இதை எடுத்தோம், இதை செய்வோம், இந்த வேலை கிடச்சிது இதுக்கு போய் ஜாயின் பண்ணுவோம், இல்லை தொழில் இப்படி ஓப்பன் பண்ணுவோம், இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம எதிர்பார்த்து கையில் இருக்குது, லோன் போட்டு மீதி இருக்கிறத ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்ம ஒரு சரியான ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். சரியாக நீங்கள் செய்வீங்க.
குரு பார்க்கலன்னா தள்ளிக்கிட்டே போகும். டைம் பாராவும், ஆனால் வேலை செய்ய மாட்டீங்க. ஏன்னா ஆசிலேஷன் மைண்டு இருக்கும், நாள் கடத்துவீங்க. இது குரு பார்க்குறதால இன்றைக்கி செய்யணும் இப்போ செய்யணும்னு எடுத்து செய்வீங்க, கண்டிப்பாக செய்ய முடியும். பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு தருணம். சமூகத்தில் உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கண்டிப்பாக பெற்று விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். பட் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராகு கேதுவை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். குரு பார்வையில் இருக்குது பாருங்கள், கேது ஏழாம் இடத்துல இருக்குது. இருக்கிற இடத்த சுருக்குவார் கேது. அப்போது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, கேதுனுடைய பலன் இருக்கு இல்லையா? அப்போது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அழகாக இழுத்து கோர்த்து விட்டுருவார் இந்த கேது. ஆனால் எல்லாரையும் கிடையாது. யாரெல்லாம் கணவன் மனைவி பிரியணும்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை இவர் பயன்படுத்தி கொள்வார். எல்லாரையும் பிரிஞ்சிட மாட்டாங்க, பிரியணுன்றவங்க தான் பிரிய முடியும். அதனால் சண்டை வரும், சச்சரவு வரும், பிரச்சனைகள் வரும், பிரிவினைகள் வரும். ஆனால் பிரிவினைகள் என்பது தற்காலிக பிரிவினையா நிரந்தர பிரிவினையா அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு இல்லையா? அப்போது இந்த ஏழாம் இடம் நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. நண்பர்களுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம், பிரச்சனை, சண்டை சச்சரவு, கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, கூட்டு தொழில் அப்போ எப்படி ரெண்டு பேரும் இப்போ சண்டை போட்டால் தொழில் எப்படி நடக்கும்? அப்போது அதை மனதில் கருத்தில் கொண்டு நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, எங்கே போனாலும் உங்களை பார்த்த உடனே ஒரு தினுசாக பார்ப்பாங்க. எச்சரிக்கையாக நீங்கள் வந்து கொஞ்சம் சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், ஒரு ரெடிமேட் புன்னகையை வர வச்சு கொண்டு நீங்கள் சூதனமாக நடந்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் போகிற இடத்துல நீங்கள் காரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் போய் நிற்க அவங்க ஒரு மாதிரி உங்களை பார்க்க, கேள்வி கேட்குற கேள்வி தினுசாக இருக்க, நீங்கள் ஒரு மாதிரி பதில் சொல்ல, சண்டை சச்சரவு பிரச்சனைகள் தான் வரும். சக்ஸஸுங்கிறது இடமே இல்லை, தோல்வி தான் வரும் அப்படின்னு. அதுக்கு தான் சூதனமாக நடந்துக்குங்கன்னு சொல்கிறோம். சமூகத்தில் ஒரு சிலருக்கு அவப்பெயர் கூட ஏற்படும். அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ராகு இருந்தார், இப்போது 4ல் இருந்தார், இப்போ 5ஆம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. குரு பார்வை ராகுக்கு கிடைப்பது மிக மிக சிறப்பு. அதுலேயே குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னும் போது இந்த ஓராண்டு தொழில் ரீதியாக இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்கள் கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. ஏன்னா ராகு குரு பார்க்குறதால தொழிலில் இன்வால்மெண்ட் இருக்கும், ஒரு ஸ்பீடு இருக்கும், ஒரு முயற்சி இருக்கும்.
ஒரு என்ன சொல்கிறது, தொழிலை எப்படி பண்ணணும்னு ஒரு நேக்காக கொண்டு போகக்கூடிய நிலை ஏற்பட்டு இன்புட்டால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. சனி பகவான் 2ல் இருக்கார். ஏழரை சனி போயிட்டுருக்கு. இருந்தாலும் இந்த 2.5 ஆண்டு 1.5 ஆண்டு காலம்தான் நம்ம பலனை சொல்கிறோம். இப்போ குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கான்னு சொன்னால் குடும்பத்தில் கொஞ்சம் பார்த்து பேசணும். பண வரவு இருந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் செய்வதை எச்சரிக்கை தேவை. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார், பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார். கோயில் குளங்களுக்கு போவீங்க, தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். இந்த அற்புதமான ஒரு நேரம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, பிள்ளைகளுடைய கல்வி, பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படுமா என்று சொன்னால் கண்டிப்பாக ஏற்படும். மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி சிறப்பாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவானால் கொஞ்சம் பிரச்சனையை தான் தரும். ராகு இந்த ஓராண்டு காலம் குரு பார்வையில் இருக்கிறது சிறப்பு. சரி, ஓராண்டுக்கு பிறகு ராகு என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வேலையும் தொட விட மாட்டார். இன்னும் இதை விட பெருசாக செய்யணும், இதை விட பெருசாக பார்க்கணும். ஏதோ ஒரு வேலை கிடைக்குது, அங்கே போய் வேலை செய்வோம், சம்பாத்தியம் பண்ணுவோம் அப்படின்னு கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு கூலி வேலைக்கு போகிறவருன்னு வைங்களேன், எனக்கு இந்த 300 ரூபாய் கூலியெல்லாம் பத்தாது, எனக்கு 500 ரூபா வேணும்னு அந்த வேணாம், வேலையே வேணான்னு வந்துடுவார். அப்படி இருந்தால் அப்புறம் எப்படி சம்பாதிக்க முடியும்? ஸோ அப்படி அந்த 6 மாத காலம் எது கிடைக்குதோ அதை கிடைச்சது சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு வேலை பார்த்தீங்கன்னா தான் சாதிக்க முடியும். இல்லைன்னா அந்த 6 மாத காலம் உங்களை ஆசிலேஷன் மைண்டு ஏற்படுத்தி உங்களுக்குள்ளவே உங்களை பிரம்மாண்டம், நீங்கள் சாதாரணமானவர்களாக இருந்தாலும் இந்த ராகு பகவான் உள்ளே வந்து நுழைஞ்சு உங்களை பிரம்மாண்ட நாயகனாக மாற்றிடுவார். அதனால் எதையும் நீங்கள் உருப்படியாக செய்ய முடியாமல் போயிடும். அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதி 5ல் போய் அமர்ந்தாலும் 2ல் சனி பகவான் இருக்கிறதால மிகுந்த எச்சரிக்கை தேவை. பிள்ளைகளால் பெருமிதம், சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் தாராளமாக படிக்கலாம். வெளிநாட்டில் போய் படிக்கிறவங்களுக்கு கூட அங்கே போய் கைடு நல்லா கிடைக்கும், நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பதால் லாபம் மிகுதி கண்டிப்பாக இருக்கும். நினச்ச காரியம் கைகூடும். இந்த 1.5 ஆண்டு காலம் நிச்சயமாக சாதிக்க போகிறீங்க. கணவன் மனைவி விட்டு கொடுங்க, நண்பர்கள்கிட்ட விட்டு போங்க, விட்டு கொடுத்து போங்க. கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள்கிட்டையும் விட்டு கொடுத்து போங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நீ எங்கே போனாலும் சரி ஒருபடி தாழ்ந்து போனீங்கன்னா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் ஈகோ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போய் 7ல் கேது இருக்கிறது தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வரும். பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். துர்க்கையை, விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சியால் நிச்சயமாக கும்பராசிக்கு நல்லதே நடக்கும் என்று சொல்லுகிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.